ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Suja Garden Samayal. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கம்பு மாவில் வந்து உடனடியாக தோசை வந்து எப்படி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப மொறுமொறு ரொம்ப சூப்பராக இருக்கும். நேற்றுக்கு வந்து செம்ம மழை, கரண்ட் இல்லை எங்கேயுமே. இந்த டைமில் வந்து ரொம்பவே கை கொடுத்து இந்த கம்பு தோசை தான். கம்பு மாவு வந்து நம்ம வீட்டில் இருந்தால் உடனே வந்து கம்பு தோசை சூப்பராக செஞ்சு சாப்பிடலாம். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நான் அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு கம்பு மாவு எடுத்துக்கலாம். இந்த கம்பு மாவு வந்து நான் கடைகளில் தான் வாங்கினது. இதை நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியேவும் சேர்க்கலாம். ஒரு கப் போல் கம்பு மாவு எடுத்துக்கலாம். ஒரு 3/4 கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு மாவையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கலாம். டேஸ்ட்டுக்காக நான் வெங்காயம் கேரட்லாம் சேர்க்குறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணுது. இது எல்லாமே அளவு வந்து நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம், கூட குறைய. சிம்லே வச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது துருவின கேரட், ஒரு கேரட் இல்லைன்னா ஒரு அரை கேரட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா துருவி போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இது கூட நீங்கள் இன்னும் வேறு ஏதாவது காய்கறி கூட சேர்த்துக்கலாம். கோஸ் கூட நம்ம பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கலவையை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவில் சேர்த்து நல்லா கரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சுட சுட சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி மேலே தூவிட்டு அதையும் சேர்த்து கலக்கிட்டு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் அப்படியே நம்ம அதை விட்டுடலாம். இந்த தோசைக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா கார சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கார சட்னி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சுக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதாவது நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 3 பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சி துண்டு பொடியாக கட் பண்ணி இதையும் சேர்த்து எண்ணெயிலே வந்து வதக்குங்க.
இந்த கரண்டி பாருங்கள், இது வந்து தேங்காய் ஓடில் பண்ணது, கடையில் வாங்கினது தான். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள், பாரம்பரிய கரண்டி மாதிரி இருக்குது. கொஞ்சம் லேசாக வதக்கிக்கோங்க. அடுத்தது நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாமே வந்து சிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லை ரொம்ப கருகிரும். சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து என்னோடய மாடி தோட்டத்துலேருந்து இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தது. இது நீங்கள் நிறையவே போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும் இந்த கார சட்னிக்கு. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுவும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அடுத்தது தேவையான அளவு புளி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு நம்ம நல்லா ஆற விட்டுற போகிறோம். இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், உங்களுக்கு கார சட்னி ரெடி. இந்த கார சட்னி நம்ம நார்மல் இட்லி தோசைக்கு அதுக்கு எல்லாமே வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கம்பு தோசை மாவு பாருங்கள், நல்லா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். திக்காக வேணால் நீங்கள் திக்காகவே தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். இப்போ தோசைக்கல் ரெடியாக இருக்குது. நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிங்கன்னா மெலிசாக வரும். ரொம்ப வந்து தேக்க தேவையில்லை. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நெய்யோ இல்லை எண்ணெயோ நீங்கள் ஊற்றிக்கலாம். தீ வந்து கொஞ்சம் சிம் டு மீடியம் தான் இருக்கலாம். இது வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், சூப்பராக ஒட்டாமல் வரும் இந்த தோசை. கம்பு தோசை எடுத்தாச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதோட மொறு மொறுன்னு வரணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி நீங்கள் அங்கங்கே ஊற்றி விட்டிங்கன்னா நல்லா மெலிசாக உங்களுக்கு அந்த ரவா தோசை வந்து ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பாருங்கள், திருப்பி போட்டதுக்கப்புறம் நல்லா தெரியுது உங்களுக்கு எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு. மாவில் வந்து தண்ணி அளவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். திக்காக வேணால் திக்காக இருக்கணும், இல்லை ரொம்ப தண்ணியாக ரொம்ப மெலிசாக பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வேணால் நீங்கள் தண்ணியாக ஊற்றலாம். சூப்பராக மொறு மொறுன்னு ரொம்ப குயிக்காக இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம மாவு அரைக்க தேவையில்ல. ரெடிமேடாக மாவு இருந்தாலே போதும். கம்பு தோசை நம்ம வீட்லேயே உடனே செஞ்சு சாப்பிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கார சட்னியோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். எப்பவும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். நம் ஆரோக்கியம் நம் கையில்.